நீங்கள் என்னன்னாக்கா இது கிடச்சா பரவாயில்ல அப்படின்னு நினச்ச ஒரு விஷயங்கள் இந்த ஆண்டு, இந்த குரோதி ஆண்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய தொழில் செய்கிறதுக்கான ஒரு அறிவு, ஒரு விருப்பம், இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வேலை மாற்றன்றது இருக்கும். இந்த ஈகோன்னு ஒரு விஷயத்தை உடச்சிங்கனாலே போதும். காலம் நல்ல மருந்து. காலத்தை கடத்தினாலே அது சரியான முடிவில் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி tamil புத்தாண்டு, வரக்கூடிய tamil புத்தாண்டு, அதாவது சோபகிருது முடிந்து குரோதி ஆண்டு பிறக்குது 13/4/2024 அன்னைக்கு. இது வரைக்கும் நடந்தது ஒரு தன்மையில் இருக்குது. பட் வரக்கூடிய தன்மை எப்படி இருக்க போகுது? இந்த குரோதி ஆண்டு வெகுவாரியான கிட்டத்தட்ட ஒரு பாசிட்டிவ் காட்டிலும் நெகட்டிவ் தான் அதிகமாக இருக்கிறதுக்கு. நெகட்டிவ் மீன்ஸு கலவரங்கள், பிரச்சனைகள், எங்கே பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள், இன்னும் வாகன விபத்து, தீ விபத்து, இதெல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இந்த குரோதி ஆண்டுன்றது அதாவது நியாயர்களுக்கும் அநியாயர்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு யுத்த ஆண்டாக கூட சமயத்தில் நம்ம கன்சிடர் பண்ண முடியும். அதாவது இதில் என்ன ஜெயிக்கும் அப்படின்னம்னாக்கா இந்த ஆண்டு இறுதியில் தான் அதுக்கு சுபத்தன்மை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் குரோதி ஆண்டோட பிகினிங் அப்படின்றத காட்டிலும், ஏன்னா அந்த குரோதி பிறக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு இரவு 8:58 அதிகபட்சம் வாக்கியப்படியை பார்க்குறப்ப 9:04 அப்படின்றாங்க இரவு. அப்போ மோரார்லெஸ் 9 மணிக்கு அந்த லக்ன புள்ளின்றது உங்களுக்கு அனுசத்தில் தான் விழுது. அதாவது விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் சனியோட ராசியில். சனி தான் இந்த ஆண்டோட ராஜா. ராஜானாக்கா ஐ மீன் ஆளுமை பண்ணக்கூடிய சக்தியாக இருக்கார். அவர் யாராக இருக்கார் அப்படின்னம்னாக்கா மந்திரியாக இருப்பார். சனி மந்திரியாக இருப்பார். செவ்வாய் தான் ராஜாவாக இருப்பார். இந்த இடத்துல சனி செவ்வாய் ரெண்டுமே கும்பத்தில் தான் இருக்காங்க. சனியோட வீட்டில் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கார். ரெண்டு பேருமே குருவோட சாரத்தில் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ குரு சனி செவ்வாயோட காம்பினேஷன் தான் அதிகமாக இருக்கும். அப்போ குரு செவ்வாய் சனி காம்பினேஷன் அப்படின்றது அந்த சனி செவ்வாய்ன்றது பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தீ விபத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதில் நிறையா உயிர்கள் பலியாகிறதுக்கோ அல்லது நிறையா விஷயங்கள் வந்து நம்ம சஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ மருத்துவம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய செலவுகள் தான் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டி வரவுக்கு மீறிய செலவுகள் அப்படின்றது ஒன்று ஆடம்பரத்தின் அடிப்படையில். ஏன்னா புது ரகமான வாகனங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு ரெவல்யூஷன்னு சொல்லலாம். அதாவது வாகன உற்பத்தியில் இந்த ஆண்டுன்றது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக போகுது. புதிய ரக வாகனம் வந்து உங்களுக்கு என்டையர்லி ஒரு வண்டி வாகனம் தொடர்புடைய விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் மாற்றம். ஒவ்வொரு வீட்டுக்குமே, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே அதோட போக்குவரத்து துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் இருக்கும். அப்போ அது சம்மந்தப்பட்ட நெகட்டிவான விஷயங்கள் விபத்து தான். விபத்துனாக்கா ஆக்சிடென்டல் நிறையா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் சேதங்கள்ன்றப்ப அது மருத்துவம் ரிலேட்டடாக நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கேர்ஃபுல்லாக நம்ம வண்டி வாகன விபத்துகள் இல்லாத தன்மையில் நம்ம இருக்கிறது நல்லது. ஆல்ரெடி உங்களோட ஜாதகத்தில் 8 கூடிய திசையோ புத்தியோ 6 கூடிய திசையோ புத்தியோ ஓடிச்சுனாக்கா கொஞ்சம் காம்பேக்டாக குவைட்டாக இருந்துக்கிறது பெஸ்ட்டு.
ஏன்னாக்கா வண்டி வாகனம், மருத்துவம் தொடர்புடைய வியாதிகள் தொடர்புடையது தான் வரப்போகுது. மழை போதுமான அளவுக்கு வரப்போகுது. மழை போதுமான அளவுனாக்கா அதிகப்படியான உற்பத்தி, அதாவது விவசாய உற்பத்தின்றது அதிகமாக வந்து விலைவாசிகள் குறையிறதுக்கான வாய்ப்புகளோ, அதே நேரத்தில் நார்த் இந்தியா, அதாவது பீகார் மாதிரி மாநிலங்களில் பஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள், அதாவது மழை பற்றாக்குறையினால் ஏற்படக்கூடிய பஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் கோதுமை விளைச்சல்ன்றது பெரிய அளவில் இருக்கும். அரிசியோட விளைச்சல் தான் நார்த்தில் கம்மியாக இருக்கும். பட் சவுத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காய்கறிகள்லேருந்து மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன். பூச்சிகள் தொல்லை அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ரசாயன உற்பத்தியும் அது மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய வியாதிகளை தான் கொண்டு வந்து தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நம்ம வந்து உண்ணுற உணவுலேருந்து நம்ம வந்து பயணிக்கிற வாகனத்துலேருந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா மருத்துவம் ரிலேட்டடாக தான் இந்த ஆண்டு செலவுகள் நமக்கு வரப்போகுது. நம்ம சேமிப்பு, அப்போ சேமிப்புகள் குறையும். அப்போ சேமிப்புகள் குறையும், செலவுகள் கூடும். அப்படின்னா செலவுகளை நீங்கள் உங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிறது பெஸ்ட்டு. அது மாதிரி தான் இருக்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் அரசியல் விளையாட்டுகள், சித்து விளையாட்டுகள் மிகப்பெரிய அளவில் அரசியல் கலவரங்கள், அரசியல் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஆண்டு இறுதியில் தான் அரசியல் தலைவர்களுக்கு கண்டத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இந்த ஆண்டு 2024 இந்த குரோதி ஆண்டு அப்படின்றது கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலையோ அல்லது இன்றைக்குள்ள டெக்னாலஜி வைஸ் அன்னைக்கு ஹேண்டில் பண்ணுறது சும்மா நம்ம கத்தி கபடா இந்த மாதிரி எடுத்தோம். இன்றைக்கி என்னன்னாக்கா இந்த பயாலஜிக்கல் வார் மாதிரி பயாலஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், அப்போ மருத்துவம் தான் அதை இண்டிகேட் பண்ணும். அப்போ மருத்துவம் சார்ந்த இறப்புகளோ மருத்துவம் சார்ந்த செலவுகளோ நிறையா தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ரொம்ப ரொம்ப நீங்கள் டயட் கண்ட்ரோல், உணவுப் பொருட்கள்லையும் நம்ம வாழ்க்கை நெறிமுறைகள்லையும் வண்டி வாகன பயணங்கள்லையும் ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருந்தால் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான தன்மையில் இருக்க போகுது. அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த புதிய இந்த குரோதி ஆண்டு எப்படிப்பட்ட ஒவ்வொரு ராசிக்கும் சுப பலனை தருமா அசுப பலனை தருமா அப்படின்னு பார்க்குறப்ப அந்த வகையில் மிதுன ராசிக்கு இந்த குரோதி ஆண்டு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை தரும் அப்படின்னு பார்க்குறப்ப மிதுனத்தில் தான் இந்த சந்திரன் இருக்க இந்த ஆண்டே பிறக்குது. ஏன்னா லக்ன புள்ளி, அதாவது அந்த நேரம் அப்படின்றது உங்களுக்கு வந்து 8:58, அதாவது 9:04 அப்படின்றது இருந்தாலும் அப்படின்றப்ப உங்களுக்கு விருச்சிகத்தில் தான் இந்த ஆண்டு இந்த லக்ன புள்ளி விழுது. அந்த விருச்சிகத்துக்கு என்ன புள்ளியில் விழுதுனாக்கா சனியோட அனுச நட்சத்திரத்தில் விழுது. அந்த சனி அப்படின்றது உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். யாரோட இருக்காருனாக்கா உங்களுக்கு அந்த 6 குடையனோட சேர்ந்து தான் இருக்கார். யார்? செவ்வாயோட சேர்ந்து 9ல் இருக்கார். அப்போ 9 6 அப்படின்றப்ப இந்த ஆண்டுன்றது மிகப்பெரிய வேலையில் ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னாக்கா இந்த இடம் அந்த 2 பேருமே உத்திரட்டாதி ஸ்டாரில் தான் இருக்காங்க. யார்? சனி மற்றும் செவ்வாய்.
சனி செவ்வாய் 9 இருக்க உங்கள் தகப்பனாருக்கு ஒரு கண்டத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது தகப்பனாருக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு பெரியவருக்கு, உங்களுடைய வீட்டில் யாராவது ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உயிர்கோப்பான கண்டத்தை ஏற்படுத்துறது, அல்லது மருத்துவ செலவு தான். இந்த ஆண்டுன்றது மருத்துவ செலவு தானே இப்போ அதிகமான செய்யக்கூடிய தன்மையில் இருக்குது. இப்போ உங்களுக்கு 6ஆம் இடத்துல தான் இந்த ஆண்டு பிறக்குது அப்படின்றப்ப இந்த ஆண்டுன்றது மருத்துவ தொடர்புடைய செலவுகள், அது இரத்த சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்ட, வாயு சம்மந்தப்பட்டதில் ஒரு கொஞ்சம் உடல் நலம் தொடர்புடைய விஷயங்களுக்கு நீங்கள் செலவிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் பணி நிமித்தமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம், நீங்கள் இது வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட இந்த டைம் ஆஃப் பீரியடு இந்த ஆண்டு குரோதி ஆண்டில் உங்களுக்கு ஜாப் வைஸு நல்ல ப்ரொமோஷன், நல்ல டிரான்ஸ்ஃபர், ஒரு நீங்கள் விரும்புகிற தன்மையில் இருக்கும். அதாவது நீங்கள் என்னன்னாக்கா இது கிடச்சா பரவாயில்ல அப்படின்னு நினச்ச ஒரு விஷயங்கள் இந்த ஆண்டு இந்த குரோதி ஆண்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது இது வரைக்கும் சமயத்தில் நடக்கும் இந்த 9 பாக்கியஸ்தானத்தில் தான் இந்த 2 சேர்க்கை நடக்குது. இந்த சூரியனுடைய செவ்வாயோட சேர்க்கை அப்படின்றப்ப சூரியன் செவ்வாயின்றது உங்களுக்கும் தகப்பனாருக்கும் ஒத்துப்போகாத தன்மையிலும் கொடுக்கும். அவங்க வந்து ஒரு பூர்வீக சொத்தை இழுத்து வச்சுக்கிட்டு தராமல் இருக்கிறதோ, அல்லது அவங்களுடைய தொழிலை வச்சுக்கிட்டு தராமல் இருக்கிறதோ, அல்லது உங்களுக்கு லைஃபுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு கேட்டால் அதை தராமல் இருக்கிறதோ, உங்களுக்கு அவங்களுக்கு கருத்து மோதல்ன்றது ஒரு ஓடிட்டுருக்கும். அது உங்களுக்குள்ள ஒரு பகையை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி புதன், புதன் இருக்கிறது உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல. அப்போ கம்ப்ளீட்டாக இந்த ஆண்டு ஏதாவது ஒரு செஞ்சே தீரணும்னு நினைக்கிறது இந்த ஆண்டு. ஏன்னா 5 குடையவரும் சேர்ந்து தான் இருக்கார், ராகுவும் சேர்ந்து தான் இருக்கார். உங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான திறமை, யூனிக்கான ஒரு தாட்டு இதெல்லாமே இருக்கும். ஏன்னா இன்னொன்று 5 குடைன்னு உச்சம் பெறான் 10ல். அப்போ 10ல் உச்சாலும் புதிய தொழில் செய்கிறதுக்கான ஒரு அறிவு, ஒரு விருப்பம், இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு ராகுவும் சேர்ந்து தான் 10ல் இருக்காங்க அப்படின்னா இது வரைக்கும் மற்றவங்களுக்கு தோணாத ஒரு ஐடியா உங்களுக்கு தோன்றதோ, அல்லது மற்றவங்களுக்கு தோணாத வழிவகை உங்களுக்கு தோன்றதோ, தொழில் நிமித்தமாக இருக்கலாம், உறவுகள் நிமித்தமாக இருக்கலாம், அது வந்து சண்டை ஹேண்டில் பண்ணுற விதமாக இருக்கலாம், அல்லது நோயை கையாளுற விதமாக இருக்கலாம். இது வரைக்கும் யார் நீங்கள் டிபெண்ட் பண்ணியிருந்தீங்களோ அவங்கள விட்டுட்டு இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு சாதாரணமாக இந்த ஆண்டு குரோதி ஆண்டுன்றது இனிஷியேட் பண்ணும். ஆனால் ராசியாதிபதியும் அவர் தான், சுகாதிபதியும் அவர் தான், 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ கண்டிப்பாக வேலை மாற்றன்றது இருக்கும். பட் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒர்க் பண்ணுறது 6ஆம் இடமாக தான் ஒர்க் பண்ண போகுது அப்படின்றப்ப வேலையில் தான் அதிகமாகும். வியாதி வலி செலவினங்கள் அதிகமாக படுறதுக்கான வாய்ப்பு, இன்னொன்று வேலையை மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அவர் யார், இன்னொன்று இந்த 2 பேருமே யாரோட சாரத்தில் இருக்காங்க அப்படின்னா குருவோட சாரத்தில். குரு ஆல்ரெடி இப்போ உங்கள் ராசிக்கு இப்போ வந்து 11ல் இருந்தால் கூட அவர் வந்து 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறவராக இருக்கார். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடியது தான் கான்ஃப்ளிக்ட். இந்த ஆண்டுன்றது கருத்து வேறுபாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு உண்டான ஆண்டு. இப்போ உங்களுக்கு அது வந்து அதிக அளவு இப்போ இது வரைக்கும் இன்னுமே சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, 1% கூட வாய்ப்பு இல்லைங்க. நான் அவரை முழுமையாக வெறுக்கிறேன், அவர் என்னை முழுமையாக வெறுக்கிறார். நாங்கள் ஆனால் மியூச்சுவலாகவே வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகளை பெறுறோம், அதாவது அந்த விருப்பப்படுறோம் அப்படின்னீங்கன்னா இந்த ஆண்டுன்றது ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறதுக்கான ஆண்டாக மாறுது. அது குரோதி ஆண்டு.
அல்லது கொஞ்சோண்டு விருப்பம் இல்லை, நான் விரும்புகிறேன் பட் அவர் விரும்பலை, அல்லது நான் விரும்புகிறேன் அவர் விரும்பலை, இப்படி தன்மையில் இருக்கீங்க, ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இருக்கீங்கனாக்கா கம்ப்ளீட்டாக. ஏன்னா குரு தான் உங்களுக்கு, குரு வந்து அதிகபட்சம் விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தான் கொடுக்குமோ ஒழிய, கேஸை இழுத்துட்டே போகிறதுக்கான வாய்ப்புகளை தான் கொடுக்குமோ ஒழிய, ஏன்னா 9ல் தான் இந்த ஆண்டுன்றது அந்த ஆண்டுக்காரகன் யார், சனி செவ்வாய் இருந்து 9ல் தான் இருக்கார். அப்போ அதை இழுத்துட்டு போகிறதுக்கு ஜவ் மாதிரி இழுத்துட்டு போகிறதுக்கான ஆண்டு தான் இருக்கும் ஒழிய அதை முற்றுப்புள்ளி வைக்க விடாது. ஏன்னா 8 குடைன்னு 9ல் இருந்தாலே வழக்கு இழுத்துட்டு போகிறதுக்கு தான் வாய்ப்பு. அப்போ நீங்களாக விரும்பி, நீங்களாக மியூச்சுவலாகவோ, நீங்கள் ஏதாவது ஒரு காரணம், பர்சனல் ஒரு ஃபிசிக்கல் காரணத்தை சொல்லி ஏதாவது ஒரு ரீசன் அது உண்மையாக இருந்துக்கும் பட்சத்தில் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது காரணம் இல்லாமல் நீங்களாக ஒரு ஸ்மூத்தான லெவலில், ஏன்னா 3 குடையின் 11 இருக்கிறப்ப பேச்சுவார்த்தை தான் அதில் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா குருவும் சூரியனும் இணைந்து தான் உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்காங்க, குருவும் சூரியனும். அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா குரு சூரியன் 11 இருக்கிறது இந்த ஆண்டு பிறக்கிறப்ப இருக்கிறதுன்றது மிகப்பெரிய யோகம். ஏன்னாக்கா உங்களுக்கு 11ஆம் லாபஸ்தானத்தில் 2 பேர் இருக்காங்க, தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு புதன் ராகு சுக்கிரன் இருக்காங்க. அப்போ நினச்சது நடக்கிறதுக்கு வாய்ப்பும், அதே மாதிரி திருமணம் தொடர்புடைய விஷயங்களில் காதல் திருமணங்கள் அதிகமாக செய்கிறதுக்கான வாய்ப்பும், அல்லது மறுமண திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் வழக்குன்னா மட்டும்தான் உங்களுக்கு மியூச்சுவல் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் மற்றபடி நீங்கள் யாராவது ஒருத்தர் விரும்பினாலும் இந்த ஆண்டுன்றது அந்த விருப்பத்தை பூர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எனக்கு வழக்கு இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ ஒழிய அதை முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ நீங்களாம் உட்காந்து தேர்ட் பர்சன் யாராவது, ஏன்னா அது தேர்ட் பர்சன் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 3 கூட தான் தேர்ட் பர்சன் உங்களுக்கு அதை கம்யூனிகேட் பண்ணக்கூடிய தன்மை உள்ள இடம் 3ஆம் இடம் சூரியன். சூரியன் இருக்கிறது அப்படின்றது உங்களுக்கு ராசிக்கு அது சுக்கிரன் சாரத்தில் தான் இருக்காருன்னு சொல்லப்போனால். அப்போ சுக்கிரன்றது 5. அப்போ உங்களுடைய நலன் விரும்பி யாராவது ஒருத்தர் தேர்ட் பர்சன் உங்களுடைய ரிலேட்டிவாக இருக்கலாம், ஜென்னோ ஃபீமேலோ 2 பேரில் யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு நோன் பர்சனாக இருந்து அவங்க நடுவில் இருந்து அவங்க உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதிகபட்சம் சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது எதுவுமே இது வேணாம் அது வேணாம் அது வேணாம் இது வேணும்னு ஸ்கிப் பண்ணி அடுத்தடுத்தது சாய்ஸ் பண்ணிட்டே போனோம்னாக்கா அது சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் கிடையாது. ஆசைன்றது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். ஆசையின் அடிப்படையில் உணர்வுகள் மீது தொடர்பான ஆசைகள் பார்த்திங்கனாக்கா கொஞ்ச நாள் தான் அது நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், மனசுக்கு இதமாக இருக்கும், பதமாக இருக்கும். ஆனால் அதை வந்து நீடித்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எல்லா ஆசைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும். ஆசைகளுக்கு வந்து நீங்கள் கமா போட்டுக்கிட்டே போனால் அடுத்து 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 தான் போயிட்டே இருக்கும். நம்ம இப்போ ஆசைகளை குறைச்சிக்கிறீங்களா, குறைக்கிறது நல்லதா அப்படின்னா குறைக்கவும் தேவையில்லை. புதிய ஆசைகளை க்ரியேட் பண்ணாமல் இருந்தாலே போதும். இருக்கிறத வச்சு இதை எப்படி கையில் இருக்கிற பொருளை வச்சுட்டு நம்ம இது எப்படி நம்ம சமைக்கலாம்னு தான் ட்ரை பண்ணணும் ஒழிய, இந்த உணவே சரியில்லை அப்படின்னு சொல்லி குப்பையில் போட்டு புதிய உணவுக்கான பொருள்களை நம்ம இன்புட் பண்ணுறது பைத்தியகாரத்தனம். அப்போ அந்த புதிய பொருள்களும் இந்த உணவு போல் இருந்தால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? லாஜிக்கலாகவும் நீங்கள் யோசிக்கணும். ஒரு விஷயத்தை இது பிடிக்கலை அப்படின்னு தான் ரிஜெக்ட் பண்ணுறோம்.
சரி, புதிய பொருள் வாங்கி அதே கம்ப்ளைண்ட் இருக்காதுன்றது எப்படி உறுதி தரீங்க? அதில் கேரண்டி வாரண்டி எல்லாம் இன்றைக்கி வந்து எந்த பொருளுமே நீங்கள் வந்து மெட்டீரியலாக ஃபிசிக்கலாக பார்க்குற பொருளுக்கே தர மாட்றாங்க. தந்தாலும் ஏதாவது ரீஃப்ரெஷ் பண்ணி தரேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இதே என்னன்னாக்க பட்டி டிங்கரிங் பார்த்து தான் தருவாங்க. இப்போ நீங்களே இந்த நபர் வேணாம் எனக்கு, நான் இவரோட விலகி போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்து போனால் கூட நடுவில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னாங்க, இவரை விலக்கிட்டு இன்னொருத்தர் புதிய நபரை தரமாட்டாங்க. இந்த நபருக்கே ஏதாவது பட்டி டிங்கரிங் பார்த்து அட்வைஸ் பண்ணி கவுன்சிலிங் பண்ணி, அதனால தான் நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னாக்கா கவுன்சிலிங்னு ஒன்று அனுப்பி விட்றாங்க. போய் கவுன்சிலிங் பண்ணால் தான் அங்கே உட்காந்துட்டு உங்கள் யாரோ சொந்தக்காரன்ட்ட கூட சொல்ல மாட்டீங்க, யாரோ ஒருத்தர் அவர் பாட்டா உங்களுடைய கதையை கேட்டுட்டு அவர் பிரச்சனை உங்கள் பிரச்சனையோட பெரிய பிரச்சனையாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறதுக்காக அவர்கிட்ட போய் உட்காந்துருந்தா அவங்க வேறு இடத்துல கவுன்சிலிங் போயிட்டுருப்பாங்க. புரியுங்களா? கவுன்சிலிங்கிறது ஒரு ஃபார்மாலிட்டி. நீங்கள் ரெண்டு பேரும் மனம் திறந்து போகிறது இந்த ஈகோன்னு ஒரு விஷயத்தை உடச்சிங்கனாலே போதும். ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ராசிக்கு 9 தான் வேலை செய்ய போகுது. ஃபியூச்சர் இந்த டைம் இந்த குரோதி ஆண்டுன்றது 9 தான் வேலை செய்யுது. பாக்கியஸ்தானம் தான் வேலை செய்ய போகுது. பாக்கியஸ்தானத்தில் இந்த ரெண்டு பேருமே இருக்காங்க. 6 குடையவனும் இருக்கான், ப்ளஸ்ஸு உங்களுக்கு கூட 9 குடையவனும் அவர் சனி, அவரும் அங்கே தான் இருக்கார். பாக்கியாதிபதி அங்கே தான் இருக்கார். ரெண்டு பேரும் குருவோட சாரத்தில் இருக்காங்க. குரு உங்கள் ஆல்ரெடி 11ஆம் இடத்துல இருக்கார். நீங்கள் உட்காந்து உங்களோட ஈகோயிஸ்ட்டை உடச்சி உட்காந்து பேசுனீங்கனாலே சரியாக போயிடும். அல்லது எதுனாலும் சரி, வாக்குக்கு வாக்கு தூக்கலாக போகுது ஒரு விஷயம் அப்படின்னா ஒதுங்கி நின்னா போதும். ஏன்னா ஒரு சத்தம் இல்லாமல் இருந்துங்க, ஒரு பேச்சை நிறுத்தி பாருங்கள். ஒரு மௌனம் போல் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மருந்தே கிடையாது. அதாவது என்னன்னாக்கா, ஒன்று தூக்கம் ஒரு நல்ல, அதுக்காக தான் தூக்கம் நல்ல மருந்துன்றாங்க. என் உடம்பு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணுன்னா ஜஸ்ட்டு ஒரு 6 ஹவர்ஸ் தூங்குங்க, 4 ஹவர்ஸ் தூங்குங்க. அது வந்து உங்களுடைய ஒர்க்கை பொறுத்து இருக்குது. மென்டல் ஒர்க்கு தான் அப்படின்னா கம்மியாக இருக்கும் தூங்கலாம். ஃபிசிக்கல் ஒர்க்குனாக்கா அதிகமாக தூங்கலாம். அப்போ ரெஸ்ட்டு அப்படின்றது ஒரு உங்களோட உடம்புக்கான ரீஃப்ரெஷ் மாதிரி, உங்களுக்கு மௌனம் அப்படின்றது உங்களுக்கு மனத்துக்கான ரீஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ மனசு உங்களுக்கு செம்மையாக ஒரு விஷயத்தை இருக்குன்னா அதுக்கு எதுக்கு சொல்கிறோம், தியானம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், பிராணாயாமம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிற காரணமே என்னென்னா, உங்கள் மனசை ஆழ்நிலைக்கு நீங்கள் கொண்டு போகும் பட்சத்தில் நீங்கள் நினைக்கிறது தப்பாக சரியா அப்படின்றது நீங்களே டயக்னோஸ் பண்ண முடியும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தனியாக உட்காந்து அப்படியே அந்த பிரச்சனை கூட நினைக்க வேணாம். நீங்கள் பேசாமல் உட்காருங்க. ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு பேசாமனாக்கா ஐ மீன் எந்த விதமான சிந்தனையற்ற தன்மையில் உட்காருங்க. உட்கார முடிஞ்சால் அதை கம்பல் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த அரை மணி நேரம் கழித்து அந்த பிரச்சனையை யோசிச்சு பாருங்கள். அழகாக அதோட முடிவுரை தெரியும், கன்க்ளூஷன் தெரியும். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு 9ஆம் இடம் தான் வேலை செய்ய போகுது அப்படின்னா உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி தான் ஜெயிக்க போகிறாரு அப்படின்றப்ப, ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியத்தில் தான் இருக்கார், குரு சாரம் பெற்றிருக்காரு. குரு வந்து ரெண்டு பேத்துக்குமே நட்பு வேறு. அதாவது சனிக்கு சமம், செவ்வாய்க்கு நட்பு. சனி செவ்வாய் தான் 9ல் இருக்கார். அப்போ லாபாதிபதியும் செவ்வாய் தான் உங்களுக்கு. அப்போ இது நாள் வரைக்கும் யாரால் நமக்கு பிரயோஜனம் இல்லை, யாரை விட்டு நம்ம விலகி போயிடலாம் அப்படின்னு நினச்சிங்களோ அது ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், ஒரு கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அல்லது யாராவது ஒரு நட்பாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களாலையும் இந்த லாபங்கள் நம்ம அடைஞ்சிருக்கோம், அவங்களாலையும் இந்த லாபங்கள் பெற்றிருக்கோம், அவங்களாலையும் நம்ம வாழ்க்கையில் இந்த தன்மையில் உயர்ந்திருக்கோம் அப்படின்றது ஒரு புள்ளி வந்தாலே அந்த புள்ளியை கோலம் போடுங்க, அது ஒரு அழகான கோலமாக மாறிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் என்னென்னா இந்த டைம் வந்து நீங்கள் எடுக்கிற டிசிஷன் தான். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இந்த டிசிஷன் அப்படின்றதுல மனக்குழப்பங்கள் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க ஒழிய, ஏன்னா அந்த மனக்குழப்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன். சுக்கிரன் இருக்கிறது அங்கே 10ஆம் இடத்துல சனிசாரம் பெற்றதாக இருக்கார். சனி உங்களுக்கு செவ்வாயோட அப்போ 6 கூடையோடு சேர்ந்துருக்கார். அப்போ குழப்பமான மனநிலையில் நீங்கள் இந்த ஆண்டு என்ன ஒரு திடமான முடிவு, அதாவது எதிர்காலத்தை கிட்டத்தட்ட இந்த ஆண்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இனி வரக்கூடிய நீங்கள் ஸ்டில் உங்களுடைய எண்டு வரைக்குமே இருக்கக்கூடிய பயணிக்கிறதுக்கான முடிவுகளை உங்களோட வாழ்க்கை தன்மைகளை நிர்ணயிக்க போகிற ஆண்டு இந்த குரோதி ஆண்டுன்றது. இந்த ஆண்டு அது லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, இது அதிகபட்சம் லவ் மேரேஜுக்கு சக்ஸஸ் ஆகிறது வாய்ப்பும், ரீமேரேஜுகள் உங்களுக்கு விருப்பமான திருமணத்தை பண்ணுறதுக்கான வாய்ப்பும், நல்ல வரன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வரன்கள் அப்படின்றத நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப, ஏன்னா இந்த ஆண்டுன்றது நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறத பொறுத்து இது சுபத்தன்மையில் உங்களுக்கு அதிகமாக ஒரு பாசிட்டிவான விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணாத முறையில் நீங்கள் வந்து ஒரு, ஏன்னா 6 தான்றப்போ குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்கும், சந்தேகங்கள் அதிகமாக இருக்கும், ரொம்ப இது நடக்குமா நடக்காதா அப்படின்றது தான் இருக்கும். அப்போன்றப்ப நீங்கள் வந்து யாராவது ஒரு கைடு பாருங்கள். யாராவது உங்களுடைய ஜாதக ரீதியாகவே இப்போ உங்களுக்கு 6, 8, 12 கூடிய தசாபுத்தி நடந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. எந்த விதத்துக்கும் தீர்க்கமான முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க, ஸ்கிப் பண்ணுங்கள். காலம் நல்ல மருந்து, காலத்தை கடத்தினாலே அது சரியான முடிவில் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு ஏதாவது ஒரு கேள்வி இருப்பின் அதை உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதிகபட்சம் கமெண்ட் பாக்ஸில் நான் பதில் பதிவிட்டுருவேன். இல்லை ப்ரீஃபாக பார்க்கணும், என்னுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக நான் தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்றவங்க உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்த திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க தயவுசெய்து, ஏன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணும் பட்சத்தில் கம்பெனிலேருந்து அல்லது நானும் யார் அட்டன் பண்ணுறாங்களோ அந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்க்குறவங்க உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அதில் சொல்லக்கூடிய ஃபார்மாலிட்டிஸை கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு உண்டான கேள்விகள், உங்களுக்கு உண்டான இந்த ஆண்டு ரெண்டு எப்படி இருக்கும் அல்லது ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிவிடுவேன். நன்றி, வணக்கம்.